இருபத்தி நான்கு மணி நேர ஐசியு, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் இணைய வசதிக்காக வயர்கள் கொண்டு செல்வதற்காக சாலையோரமாக தோண்டப்பட்ட பள்ளத்தில் ஒருவர் தவறி விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆற்காடு கலவை சாலையின் ஓரமாக தோண்டப்பட்டு எச்சரிக்கைக்காக எதுவும் வைக்கப்படாமல் இருந்த ஒரு குழிக்குள் நடந்து வந்த அதே பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவர் தவறி விழுந்தார். பின்பு அக்கம் பக்கத்தினர் அவரை நீண்ட நேரம் போராடி காயங்களுடன் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தில் குழியை மூடாமல் அலட்சியமாக விட்டுச் சென்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஓகேவா? அண்ணா, அவர் இப்படி இது பண்றாரா? அவர் ஏந்திரிக்கிற கஷ்டம், கால் மேல இருக்கு. அவரா கை உண்டி ஏஞ்சா மட்டும்தான் உண்டு.
மகளிர் நல பிரிவு, இருபத்தி நான்கு மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.